ஐயோ ஆண்டவா,
என்னடா லேசா லேசா கரையம் புத்து மாதிரி இருந்துச்சு. என்னடா
தலைவா, கிரேட் தலைவா.
இல்ல, அவர் பாட்டு கோமணத்தை கட்டிட்டு வர போறாரு.
தலைவா, இத்தனை நாள் எங்க இருக்கே தலைவா?
இத்தனை நாள் ஊமை போறாங்க.
ஏங்க பாத்தியலா?
ஒரு நாளைக்காவது என்னை நல்லா தெரிய போறாங்க. நல்ல வேளை இன்னைக்கு டவுசராவது
இருந்தால
போட்டு வந்திருந்தேன்.
இவன் காலை பாரு, கத்திக்கம்பு மாதிரியே இருக்கிறான். பொன்னாடி ஒரு சொல்லுனேன், நன்றி சொன்னேன்.
எங்க நீ சொல்ல விடுறீங்க?
சரி,
கௌரவப்படுத்திய விடு சொல்லிட்டேன்.
என்னடா சொன்ன? பேப்பர் என்ன சொன்ன?
விழா கமிட்டியர்களுக்கும்
கௌரவித்த இல்ல, கௌரவப்படுத்திய.
கௌரவப்படுத்திய
ஏன் அதை புடிச்சிட்டே இருக்கீங்க? கீழே விழுந்துருமா?
நீ உருவி விட்டீங்கன்னா போதும்.
எதுக்கு நான் உருகுற கர்மம்? இந்த கர்மத்தெல்லாம் பார்த்துட்டு நான் ஜாகவா? எடியா மத கைய எடியா சொல்லியா. ஐயோ பாவத்தோட இப்படி ஒரு வியாதி இருக்கு.
விழா கமிட்டியர்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய அன்பு தம்பிகள் MK Radhakrishnan மற்றும் காடமங்கலம் முருகன் மற்றும் கண்டிலான் தங்கப்பாண்டி.
இல்ல ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, உள்ள ஒண்ணு இல்ல.
கண்டிலான் தங்கப்பாண்டி வந்துட்டாலே அவன் சத சதன்னு அடிக்கிறான். தங்கப்பாண்டி கோலா நீ கேமரா
மிஸ்டர் அஜித் குமார்
உன்னை சொல்லி எழுதி வச்சுட்டு ஒண்ணு.
வசனம் மறந்து போச்சு.
நன்றி நன்றி வணக்கம்.
சாலை நல்லா கடந்து வாடி,
ரோட்டை நல்லா கடந்து வாடி. சாலை எங்கன இருக்கு? ரோடு தானே இருக்கு. ரோட கடந்து
டவுன் பஸ் படிக்கட்டுல ஏறி வாடி.
தண்டவாளம் தண்டவாளம் தண்டவாளம்.
ஏத்து பாடுறா பாப்போம். ஏத்து என்ன ஏத்து பாடி ப்ரோ. ஏய், சரியான டைமிங் ப்ரோ. உள்ள வா, கண்டாலும் பண்ணி.
தலைவா, இத்தனை நாள் எங்க இருந்த தலைவா?
ரெண்டு பேரும் ஒரு கழுக்கோனாவுக்கு அடிச்சுக்கிருவாங்க. இப்ப நம்ம இந்தியா ஜெயிச்சது மாதிரி தலைவா, ஒரு மயிறு தலைவா.
என் தலைவன் வாம பண்றது. கூவர கோழி கூவர ராஜ
முண்டைக்கு சட்டி ஏறிக்கிருச்சு, அதான் இழுச்சு இழுச்சு இது பண்றேன். டவுசர் ஏறி அதுல சிக்கிக்கிருச்சு.
ஏங்க ஏங்க ஏங்க, அவர் பொறி உருண்டை வச்சிருக்கிறார் வாய்.
எப்போ இது என்ன இது என்ன நினைச்சுக்கிட்டு நான்
பாத்தி.
செய்யா ஒன்னே ஒரு தடவை செய்யா.
என்னடா அதுக்குள்ள மாசம் ஆயிடுச்சு.